ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
யோகா அண்ட் ஆஸ்டியோபொரோசிஸ். ஆஸ்டியோபொரோசிஸ்னு ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு டிசீஸ் சொல்லுவாங்க. முதல்ல அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம், அது என்ன கண்டிஷனுன்றதை நம்ம பார்க்கலாம். டிசீஸ் இல்லை, இது ஒரு கண்டிஷன். இந்த ஆஸ்டியோபொரோசிஸ்ன்றது வந்து நம்மளோட போன்ஸ் எல்லாமே வந்து தின்னாக வீக்காக ஆகிறது தான், அது ஈஸியாக உடஞ்சி போகிற அளவுக்கு ஆகிறது தான் வந்து ஆஸ்டியோபொரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் போன்ஸில் வந்து ஸ்ட்ரென்த்து ஜென்ரலாக போயிடும். வயசாக ஆக போன் ஸ்ட்ரென்த் வந்து கண்டிப்பாக கம்மியாகிட்டே வரும். கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலோ இல்லை ப்ரெஷர் ஆனாலோ சீக்கிரம் ஃப்ராக்சர் ஆகிடும். இல்லைனா வந்து ஜென்ரலாக வந்து ஆங்கிள் வந்து உடஞ்சிடும். இல்லை அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்கிறது நம்ம பார்க்குறோம். அது ஏஜ் ஆக ஆக இன்னும் நிறைய நடக்கும் அந்த மாதிரி. இந்த ஆஸ்டியோபொரோசிஸ்ன்றது அதுதான். இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற உமன் பெண்களுக்கு, அதுக்கப்புறம் வயசானவங்களுக்கு, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற வயசான ஆளுங்க நிறைய பேருக்கு வந்து இது ரொம்ப காமனாக ஒரு வர ஒரு விஷயம் ஆஸ்டியோபொரோசிஸ்ன்றது. இந்த போன் தேஞ்சு போகிறதோ இல்லைன்னா சீக்கிரமாக வந்து உடஞ்சி போகிற நிலைமைக்கு போகிறதோ அந்த மாதிரி இருக்கிறது. யோகா வந்து எப்படி ஆஸ்டியோபொரோசிஸ்க்கு யூஸ்ஃபுல் ஆகுன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து என்னெல்லாம் ஆஸ்டியோபொரோசிஸ் வரத்துக்கான காரணன்றதும் நம்ம பார்க்கலாம். உடம்புல வந்து calcium and vitamin D deficiency அந்த மாதிரி இருந்ததுன்னா நிறைய ஆஸ்டியோபொரோசிஸ் கண்டிப்பாக அந்த கண்டிஷன் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. வெயிட் பேரிங் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இல்லாமல் இருந்தால், ரொம்ப நம்ம வெயிட்ஸ் எல்லாம் தூக்காமல் இங்கேருந்து அந்த சைடு நம்ம பேக்கெல்லாம் தூக்கிட்டு போகிறதோ அதுவே வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால மற்றவங்க கிட்டே கொடுத்துட்டு அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்கிறது, இந்த மாதிரி நம்ம நிறைய ரொம்ப வெயிட் தூக்கி பழகாமல் இருக்கோன்னா கண்டிப்பாக வந்து இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஹார்மோனல் சேஞ்சஸ் மெயினாக உமன் பெண்களுக்கு ஒரு ஐம்பது வயசு இல்லை நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த மெனோபாஸ்லாம் வரும்போது அப்போ அவங்களுக்கு இந்த கண்டிஷன் வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எதுவும் பண்ணாமல் அதே ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. ரொம்ப நகராமல் ஒரே இடத்துல இருந்துட்டு டிவி பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கிறது, இல்லைன்னா ரொம்ப அவ்வளோ மூமெண்ட் இல்லாமல் தினமும் இருக்கிற ஒரு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் அது வரும். நிறைய ஸ்டெராய்டில் தைராய்டு ரிலேட்டட் மருந்து சாப்பிட்றவங்களுக்கு கூட ஆஸ்டியோபொரோசிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது ஆஸ்டியோபொரோசிஸ்லாம் நம்ம பார்த்தாலே வந்து ஏதோ ஃப்ராக்சர் ஆச்சுன்னா சீக்கிரமாக வந்து நமக்கு அது ஹீல் ஆகாது நிறைய பேருக்கு. இப்போ யோகா வந்து அதில் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். இப்போ எப்படி வந்து இந்த கஷ்டமாக இந்த ஆஸ்டியோபொரோசிஸ் இருக்கிறவங்களுக்கு யோகா இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்கலாம். அது நம்மளோட போன்ஸை வந்து நேச்சுரலாக வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது. ஸோ போனில் வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி ஆகுது.
நிறைய வெயிட் தூக்குற ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் அவங்களால ஈஸியாக பண்ண முடியுது. பாடி வெயிட்டே வந்து யூஸ் பண்ணி போன்ஸ் மேலே நம்ம ப்ரெஷர் அப்ளை பண்ணி பண்ணுறோம். இப்போ நிறைய யோகாவில் பலகாசனம்னு சொல்லுவாங்க. இந்த பிளாங்க் போஸ்ன்லாம் பண்ணும்போது நம்மளோட பாடி வெயிட்டை வச்சு நம்மளோட ஹோல் பாடியை நம்ம வந்து ஹோல்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபுல் பாடி வெயிட்டை வந்து நம்ம கையில் ரிஸ்ட்டில் போடுறோம், ஆர்ம்ஸ் யூஸ் பண்ணி அந்த போன்ஸ் வச்சு நம்ம பண்ணும்போது நம்ம அந்த வெயிட்டை நம்ம வந்து பேர் பண்ணும்போது இன்னும் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது நமக்கு. ஸோ அது மாதிரி நிறைய போசஸ் இருக்குது. ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்குன்னே யோகாவில் நிறைய போசஸ் இருக்குது. சில போஸ் எக்ஸாம்பிள்ஸ் நான் வேணால் சொல்கிறேன். Simple poses, beginner friendly poses, இந்த tree pose, warrior pose, warrior one two, Virabhadrasanam, Setu Bandhasan, bridge pose, அதுக்கப்புறம் சேர் போஸ், உத்கட் ஆசனம், இதெல்லாம் வந்து நம்ம பண்ணால் கண்டிப்பாக நம்மளோட தைஸ், ஹிப்ஸ், ஸ்பைன், ஆர்ம்ஸ் இதெல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பேலன்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி வயசாக ஆக பேலன்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். யோகாவில் வந்து அதுக்கு நிறைய போசஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் போசஸ்லாம் நான் சொல்கிறேன். இந்த தாடாசனம், கால் ரெண்டும் ஹீல் ரைஸ் மாதிரி நம்மளை குதிங்காலில் வந்து நல்லா தூக்கி இறக்கி பண்ணும்போது கால் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. அப்புறமா வந்து செவுரை பிடிச்சிட்டு வேணால் நீங்கள் இந்த ட்ரீ போஸ், விருக்ஷாசனம் பண்ணலாம். ஒரு காலில் நிற்கிறது எல்லாமே மாற்றி மாற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த இந்த சைட் காலில் நிற்கலாம், அந்த சைட் காலில் ரெண்டு நிமிஷம் நிற்கலாம், மாற்றி மாற்றி பண்ணுறது பண்ணலாம். இன்னொரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம் என்ன இருக்குன்னா, நம்மளோட பாஸ்டர், நம்ம உட்கார்ற விதத்தை அது கரெக்ட் பண்ணுது. அதை தவிர நம்மளோட ஸ்பைன் ஆக்டிவிட்டி, நம்ம ஸ்பைனில் எதுவும் டிஃபார்மிட்டி, டிஃபார்மிட்டின்னு சொல்கிறது என்னென்னா அது கோணலாக போகாமல் அது நேராகவே இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுது. போன்ஸ் எல்லாம் வீக் ஆக ஆக ஸ்பைனில் வந்து இந்த கம்ப்ரெஷன், இந்த நடுவில் இருக்கிற ஜவ்வெல்லாம் கம்ப்ரெஸ் ஆகும் நிறையா, அந்த கம்ப்ரெஷன்லாம் ஜாஸ்தியாகும். நம்ம கூன் போடுறது, வயசாக ஆக கூன் போடுற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஓ நேராக உட்காராமல் நிறைய பேர் குனிஞ்சே உட்காருவாங்க. ஸோ இந்த பாஸ்டர் நேராக வச்சுக்கிறதுக்கும் கண்டிப்பாக இந்த யோகா போசஸ் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணும். முதுகில் இருக்கிற மசில்ஸ் எல்லாத்துலேயும் ஃபோக்கஸ் பண்ணி அதை ஸ்ட்ரென்தன் பண்ண பண்ண நம்ம பாஸ்டரும் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்து பெட்டர் ஆகிடுது. இந்த சலபாசனம், மர்ஜரி ஆசனம், கேட் கவ் போஸ், அப்புறம் புஜங்காசனம், கோப்ரா போஸ், இதெல்லாம் வந்து முதுகு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி பின்னாடி ஸ்பைனையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால்சியம் அப்சார்ப்ஷனை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் கூட இந்த ஆஸ்டியோபோரோசிஸை பொறுத்த வரைக்கும் யோகா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா லாங் டேர்ம் ஸ்ட்ரெஸ் வந்து இந்த கார்டிசாலுன்ற ஒரு இதை வந்து ரிலீஸ் பண்ணும்போது அது வந்து போனை வந்து பிரேக் டவுன் பண்ணும். போன் டிஷ்யூஸு, அதுக்கப்புறமா வந்து இந்த கால்சியம் அப்சார்ப்ஷனை வந்து ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த விஷயத்தில் என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பாடியில் அந்த ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்காக பில்டப் ஆகும்போது நம்ம யோகா மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் வச்சு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து இந்த பிரெத் ஒர்க், இந்த மெடிடேஷன் இதெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம். இந்த அனுலோம் விலோம், அப்படி இல்லைன்னா வந்து யோக நித்ரா ப்ராக்டிஸ், நம்ம கொஞ்ச நேரம் வந்து கண்ணை மூடிட்டு நம்ம ஈச் பாடி பார்ட்டை வந்து ஸ்லோ டவுன் பண்ணுறது, அந்த மாதிரி ப்ராக்டிசஸ்லாம் பண்ணோன்னா அதுவும் வந்து கண்டிப்பாக இந்த ஆஸ்டியோபொரோசிஸ்க்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது.
நம்ம எந்த அளவுக்கு வந்து சாப்பாடுலேயும் இதை வந்து ஆஸ்டியோபொரோசிஸை பார்க்கலான்னா, இந்த கால்சியம் டெஃபிஷியன்சி, விட்டமின் டி டெஃபிஷியன்சிக்கு தேவையான சாப்பாடெல்லாம் ஒழுங்காக எடுத்துக்கிட்டு நியூட்ரியன்ஸ் அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து இதை நம்ம வந்து மேனேஜபிளாக வச்சுக்கலாம், இல்லை தவிர்க்கலாம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.